Kabaddi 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 kabaddi.
என்ன வர்ற டீம்லாம் கொஞ்சம் சீக்கிரம் என்ட்ரி பண்ணுங்கண்ணே.
S P K பாப்பாங்குளமா?
அதுக்கப்புறம் நாங்கள் நூறுரூவா என்ட்ரி கூட்டிடுவோம்.
S P K Pappankulam captain
நானூற்றி ஒன்று ஐநூற்றி ஒன்று ஆயிரும்ண்ணே.
Emmanuel Joseph, Emmanuel Joseph, S P K Pappankulam Emmanuel Joseph captain Emmanuel Joseph வந்திருக்காரு. அந்த பக்கம் ஆகாஷ், சிங்கம்பட்டி சி ஆகாஷ், இருவரும் தங்களது கைகுலுக்கி கொள்ளவும். முன்னால வாங்க கேப்டன், ரெண்டாயிரம் முன்னால வாங்கப்பா. எல்லாரும் கைதட்டி ஆரவாரம் செய்வோம். இந்த போட்டி விழா அகமாக இருக்கிறது. எல்லாரும் கைதட்டி நமது வீரர்களை உற்சாகப்படுத்துங்கப்பா. அப்பதான் நல்ல விளையாடா இருக்கும். வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, சந்தோஷப்படுத்துங்க. நடுவர்களையும் நடுவர்கள் வாங்க, அம்பையர் வாங்க, அம்பையர் கூட நில்லுங்க. எல்லாரும் தொடங்குறாங்க. முதல்ல கூட்டிட்டு போங்க. அப்படியே ரவுண்ட்ல ரவுண்ட்ல வந்தா நல்லா இருக்கும். போங்க போங்க, நீங்க போலாம் போங்க சார். இது போன்ற நிகழ்வுகள் நடக்கும்போது மிக மகளுக்கு ம மன மகிழ்வு அடைகிறது. இந்த மாதிரி நிகழ்ச்சியெல்லாம் நம்ம மண்ணில் நடக்கும்போது நமக்கு நம்மை அறியாமலே ஒரு ஆனந்தம், ஆரவாரம். எல்லா வீரர்களும் சிறந்த முறையில் விளையாட நமது செயலாளரும் நமது ஊராட்சி மன்ற தலைவரும் மயூர் டிவி ஓனர் மற்றும் முன்னாள் கவுன்சிலர் அண்ணன் ஆறுமுகன் அவர்களும் நமது மடத்தரு நாட்டாமை திரு மாதவன் அவர்களும் கூட்டுறவு சங்க தலைவர் அண்ணன் முருகன் அவர்களையும் சகோதரர் முத்துக்குமார் அவர்களையும் அவர்களோட ஆசீர்வாதத்தாலையும் ஊர் பொதுமக்கள் சார்பிலும் இந்த விளையாட்டு போட்டி இனிதே தொடங்கப்பட உள்ளது. அனைவரும் அமைதியுடனும் மகிழ்வுடனும் இந்த போட்டியை கண்டுகளிக்குமாறு உங்கள் அனைவரையும் அன்போடும் மனமகிழ்வோடும் வரவேற்கின்றோம்.
என்ன மேட்ச்ல
விளையாட்டு வீரர்கள் அனைவரையும் உற்சாகப்படுத்துகிறீர்கள். அனைவருக்கும் வாழ்த்து சொல்லுங்கள். அடுத்து மோதவிருக்கும் அணிகள் தயாராக இருக்கவும். அடுத்து எந்த அணி மோதுது? ரெண்டு அணி அனௌன்ஸ் பண்ணுங்கப்பா.
அட்லஸ் அட்லஸ் மேல கொட்டாரம் சிபிஎஃப் கருத்தப்புலியூர். ஏன்னா அடுத்து உங்களுக்கு தான் மேட்ச் ரெடி ஆயிக்குங்க. இது உங்களுக்கு இறுதி அழைப்பு.
ஏன்னா இன்னும் ஆஃப் அன் ஹவரில் என்ட்ரி கூட்டிடுவோம்ண்ணே. கொஞ்சம் சீக்கிரம் வாங்கினே, வந்து என்ட்ரி பண்ணி பதிவு பண்ணிட்டு போங்க. வந்திருக்கும் டீம்லாம் கொஞ்சம் சீக்கிரம் வந்து என்ட்ரி பதிவு பண்ணிட்டு போங்க. ஆங்காங்கே நிற்காதீங்க. ஆதார் கார்டு கொண்டு வாங்கினே. சிபிஎஃப் கருத்தப்புலியூர் அட்லஸ் மேலே கொட்டாரம்.
S P K பாப்பாங்குளம் மற்றும் சிங்கம்பட்டி C அணியினர்
முதலாவது ரைடு S P K பாப்பாங்குளம் தன்னுடைய முதல் ரைடை தொடங்கியுள்ளது.
முதல் ரைட்.
வெற்றிகரமாக முதலாவது ரைடு முடிந்தது. அடுத்த ரைடு சிங்கம்பட்டி C தனது ரைடை தொடங்கிவிட்டது. வீரர்கள் மெதுவாக விளையாடுகிறார்கள். நல்ல ஒரு பிடி. அமைதி அமைதி, நிதானமாகவும் பொறுமையோடும் மதி நுட்பத்தோடும் விளையாடக்கூடிய விளையாட்டு இது. வீரர்கள் நல்ல முறையில் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். பாயிண்ட் குறிக்கவங்க அம்பையருடைய கையை பார்த்து கரெக்டாக பாயிண்ட் குறிச்சிக்கோங்க. யார் பாயிண்ட் குடிக்கிறீங்களோ அவங்க வந்து அம்பையருடைய அந்த கைவிரலையும் அவருடைய தீர்ப்பையும் கண்டு பார்த்துக்கோங்க.
அருமை அருமை அருமையானபடி பரபரப்பாக போய் கொண்டிருக்கிறது ஆட்டம்.
சிறந்த ஆட்டம், சிறந்த ஆட்டம்.
முதலாவது S P K பாப்பான்குளம் சிங்கம்பட்டி C அணியினருக்கிடையே மிகவும் விறுவிறுப்பாக போய் கொண்டிருக்கிறது.
S P K பாப்பாங்குளம் ஒரு பாயிண்ட் எடுக்கல. S P K பாப்பாங்குளம் முதலாவதுலேயே ஒன்பது பாயிண்டுகள் எடுத்து முன்னிலை வைக்கிறார்கள்.
மிகவும் விறுவிறுப்பாக நடந்து கொண்டிருக்கிறது போட்டி. போட்டியினை கண்டுகளிக்க வந்திருக்கும் அனைவரும் மைதானத்திற்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். விளையாட வந்துள்ள வீரர்கள் அனைவரும்.
சிறந்த முறையில் தனது முதல் பாயிண்டை எடுத்துள்ளது.
வேட்டை தமிழம் வெறுத்தனோ இது, வீரமரத்தி போர்க்களம் இது. கூந்தல் முடிச்சு குதிக்குது புயல், நீ தருகிட்ட பாரதி மகள்.
ஆண் அடக்கணும் பெண் அடங்கணும் எழுதி வச்சவ யாரு? ஆண்களை விட பெண் பல படி வீறு கொண்டவ பாரு. பதறட்டும் ஆள் சிதறட்டும் வாய் கதறட்டும் மத்து மீறு கால் நழுவட்டும் கை தழுவட்டும் நீ வெறியாட்டம் ஆடு ஆடு.
வீர தமிழ விதைச்சு விட்டது, ஆதி தமிழ அனுப்பி வச்சது. வேட்டை கலையின் அடையாளம் இது, நேரில் இருக்கும் சரித்திரம் இது.
எதிரி இடத்தில் எகரி அடிக்க பாடம் எடுக்கும் பாரு. எத்தனை பேர் வளைச்ச போதும் திமிரி வந்து நீ சேரு. நீ புலிகுட்டி போ தொடதட்டி வா பகை நெட்டி தள்ளிவிட்டு நீ இளவட்டம் தீ பரவட்டும் ஓ ஒளிவட்டம் என்ன காட்டு. ஏன் குத்துல ஏன் குத்துல வாய் வெத்தல போடாதா நட்டுனா முட்டுனா ஓ கட்டிடம் சாயாதா தீ பத்து நாம என்ன போலதான் வெறியா இருக்கும். நீ எத்தோட சுத்தாத உடம்ப விறகா முறிப்போம். பொட்டக்குள்ள சடுகுடு உழைக்க மாட்டேன் வழிவிடு. சாமந்தியா நினைச்சது சம்மட்டியா நொறுக்குது.
வேட்டை தமிழம் வெறுத்தனோ இது, வீரமரத்தி போர்க்களம் இது. கூந்தல் முடிச்சு குதிக்குது புயல், நீ தருகிட்ட பாரதி மகள்.
ஆணடக்கணும் பெண் அடங்கணும் எழுதி வச்சவ யாரு? ஆண்களை விட பெண் பல படி வீரம் கொண்டவ பாரு. பதறட்டும் ஆள் சிதறட்டும் வாய் கதறட்டும் மத்து மீறு கால் நழுவட்டும் கை தழுவட்டும் நீ வெறியாட்டம் ஆடு ஆடு.
வீர தமிழ விதைச்சு விட்டது, ஆதி தமிழ அனுப்பி வச்சது. வேட்டை கலையின் அடையாளம் இது, நேரில் இருக்கும் சரித்திரம் இது.
எதிரி இடத்தில் எகரி அடிக்க பாடம் எடுக்கும் பாரு. எத்தனை பேர் வளைச்ச போதும் திமிரி வந்து நீ சேரு. நீ புலிகுட்டி போ தொடதட்டி வா பகை நெட்டி தள்ளிவிட்டு நீ இளவட்டம் தீ பரவட்டும் ஓ ஒளிவட்டம் என்ன காட்டு. ஏன் குத்துல ஏன் குத்துல வாய் வெத்தல போடாதா நட்டுனா முட்டுனா ஓ கட்டிடம் சாயாதா தீ பத்து நாம என்ன போலதான் வெறியா இருக்கும். நீ எத்தோட சுத்தாத உடம்ப விறகா முறிப்போம்.
S P K பாப்பாங்குளம் இதுவரை பதினான்கு மார்க்குகள் எடுத்து இரண்டாம் இடத்திலும், சிங்கம்பட்டி சி மொத்தம் பதினைந்து பாயிண்டுகள் எடுத்து முன்னிலையில் வைத்துக் கொண்டிருக்கிறது. சிங்கம்பட்டி ரைடு நடந்து கொண்டிருக்கு.
அண்ணே இதுக்கு அடுத்து
S P K பதினாலு பாயிண்ட், சிங்கம்பட்டி பதினஞ்சு பாயிண்ட். ஒரு பாயிண்ட் விஷயத்தில் முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதே ஒரு பாயிண்ட் மீண்டும் சிங்கம்பட்டி இருக்கு.
அண்ணே ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடிய போது அடுத்த ரவுண்டு
மீண்டும் இரண்டு மதிப்பெண்கள் எடுத்து சிங்கம்பட்டி பதினேழு பாயிண்ட் முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கிறது.
அட்லஸ் மேல கொட்டாரம் சிபிஎஃப் கருத்தப்புலி. ஏன்னா அடுத்த மேட்ச் உங்களுக்கு தான் ரெடி ஆயிக்குங்க.
மேட்ச் விறுவிறுப்பாக நடந்து கொண்டிருக்கிறது.
அடுத்த மேட்ச் உங்களுக்கு தான், ரெடி ஆயிக்கோங்க.
மேலும் ஒரு பாயிண்ட் குவித்து தனது முன்னிலையை பதிவு பதிவு கொள்கிறார்கள்.
ஆதார் கார்டு எல்லாம் கொண்டு கிரவுண்டு கிட்ட வந்துருங்கண்ணே பக்கத்தில்.
சிங்கம்பட்டி அணியினர் பதினெட்டு பாயிண்ட்,
அட்லஸ் மேலே கொட்டாரம், சிபிஎஃப் கருத்தப்புலியூர். ஏன்னா அடுத்து உங்களுக்கு தான் மேட்ச், ரெடி ஆயிக்கோங்க, ரெடி ஆயிக்கோங்க.
S P K பதினாலு பாயிண்ட்.
இது உங்களுக்கு இறுதி அழைப்பு.
S P K பாப்பாங்குளம் பதினாலு பாயிண்டுகள், சிங்கம்பட்டி சி பதினெட்டு பாயிண்டுகள்.
ஏன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடிஞ்சுது.
நான்கு பாயிண்ட் விஷயத்தில் சிங்கம்பட்டி சி வெற்றி பெற்றுள்ளது. எஸ் முன்னணியில் உள்ளது. S P K பாப்பாங்குளம் பதினான்கு பாயிண்டுகளும் சிங்கம்பட்டி சி
ஹலோ
அட்லஸ் மேலகொட்டாரம் அணியினரும் சிபிஎஸ் கருத்தப்புலியூர் அணியினரும் இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே ஆடுகளம் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். இது உங்களுக்கு இறுதி அழைப்பு.
கெட்டிடல.
அட்லஸ் மேலகொட்டாரம், சிபிஎஃப் கருத்தப்புலியூர், இந்த ஆட்டம் முடிந்த மறுநிமிடமே ஆடுகளம் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
ஏன்னா எஸ் ஏன்னா அட்லஸ் மேலே கொட்டாரம், சிபிஎஃப் கருத்தப்புலியூர். ஏன்னா அடுத்த மேட்ச் உங்களுக்கு தான், ரெடி ஆயிக்கோங்க. இதுவே இறுதி அழைப்பு.
சிங்கம்பட்டி அணியினர்
சிறிய இடைவேளைக்கு பின் மீண்டும் ஆட்டம் தொடங்கியுள்ளது. சிங்கம்பட்டி தன்னுடைய ரைடை தொடங்கியுள்ளது.
ஆ
சிங்கம்பட்டி சி தன்னுடைய ரைடை விளையாடி கொண்டிருக்கிறது.
ஆ
S P K பாப்பாங்குளம் பதினான்கு பாயிண்டும் சிங்கம்பட்டி சி பதினெட்டு பாயிண்டும் எடுத்துள்ள நிலையில்
ஏன்னா அடுத்த ரவுண்டு அட்லஸ் மேலே கொட்டாரம், சிபிஎஃப் கருத்தப்புலியூர் ரெடி ஆயிக்கோங்கண்ணே. அடுத்த உங்களுக்கு தான் மேட்ச்சு. ஆதார் கார்டு எல்லாம் கொண்டு கிரவுண்டு கிட்ட வந்துருங்கண்ணே.
S P K பாப்பாங்குளம் பதினைந்து பாயிண்ட் மார்க் எடுத்திருக்காங்க. சிங்கம்பட்டி சி பதினெட்டு பாயிண்ட் எடுத்திருக்காங்க. S P K பாப்பாங்குளம் பதினைந்து பாயிண்டுகளும் சிங்கம்பட்டி சி பதினெட்டு பாயிண்டுகளும் எடுத்துள்ளது. சிங்கம்பட்டி சி பத்தொன்பது மதிப்பு பாயிண்டுகளும் S P K பாப்பாங்குளம் பதினைஞ்சு பாயிண்ட் எடுத்திருக்காங்க. சிங்கம்பட்டி சி பதினெட்டு பத்தொன்பது பாயிண்ட் எடுத்து முன்னிலை வைக்கிறாங்க.
பதிவு செய்த அணியினர்
அடுத்து விளையாட இருப்பவர்கள் அட்லஸ் மேலக்கொட்டாரம், சிபிஎஃப் கருத்தப்புள்ளியூர். இந்த இரு அணிகளும் தயார் நிலையில் இருக்கவும் அடுத்து மோத இருப்பது அட்லஸ் மேலக்கொட்டாரம், சிபிஎஃப் கருத்தப்புள்ளியூர். இப்போது விளையாடி கொண்டிருப்பது S P A Pappankulam, Singampatti C. S P A Pappankulam பதினைந்து பாயிண்டுகளும் சிங்கம்பட்டி சி பத்தொன்பது பாயிண்டுகளும் எடுத்து விளையாடி கொண்டிருக்கிறார்கள். கைதட்டி உற்சாகப்படுத்துங்கப்பா. எல்லாரும் வந்து விளையாடுறது அவங்களுக்கு ஒரு உற்சாகம் கொடுக்கணும்னா கைதட்டணும். அவங்கள உற்சாகப்படுத்திக்கிட்டே இருந்தால் தான் நம்ம வீரர்கள் நல்லா நல்லா விளையாடுதாங்க பாருங்க, எவ்வளோ அழகா விளையாடுதாங்க. இந்த அளவுக்கு உற்சாகமும் இந்த அளவுக்கு ஒரு திறமையோட விளையாடுறதுக்கு நம்ம வீரர்கள் நம்ம உற்சாகப்படுத்திக்கிட்டு இருக்கணும்.
பதிவு செய்த அணியினர் உடனடியாக
S P K பாப்பாங்குளம் பதினைந்து பதினாறு பாயிண்டுகள்.
அந்த
S P K பாப்பாங்குளம் பதினாறு, சிங்கம்பட்டி அணியினர் இருபது பாயிண்ட்.
அந்த நேரம் பார்த்து திருநெல்வேலியில் ஒரு பிரச்சனை அப்படின்னு
ஒரு பாயிண்ட் சிங்கம்பட்டி, ஒரு பாயிண்ட் சிங்கம்பட்டி சி இருபது பாயிண்ட் இருபத்தோரு பாயிண்டுகள் எடுத்து முன்னிலை வைக்கிறது. S P K பாப்பாங்குளம் பதினாறு பாயிண்டுகள் எடுத்துள்ளது. S P K பாப்பாங்குளம் பதினாறு பாயிண்டுகளும் சிங்கம்பட்டி சி இருபத்தி ஓரு பாயிண்டுகளும் எடுத்துள்ளது.
ஏனே ரெண்டாவது ரவுண்டு மேலே கொட்டாரம் சிபிஎஃப் கருத்தப்புலியூர் ரெடி ஆகிக்கங்கண்ணே.
ரெண்டு பக்கம் இல்ல இல்ல பதினேழு தான், பதினேழு தானே.
சொல்லியாச்சு. ஆதார் கார்டெல்லாம் கொண்டு கிரவுண்டு பக்கம் வந்துருங்க. ஏன்னா இன்னும் அஞ்சு நிமிஷம் தான் இருக்கு மேட்ச் முடிய, கொஞ்சம் சீக்கிரம் வாங்கண்ணே.
S P K பாப்பாங்குளம் பதினேழு பாயிண்டுகளும் சிங்கம்பட்டி சி இருபத்தி ரெண்டு பாயிண்டுகளும் எடுத்து விளையாடி கொண்டிருக்கிறார்கள். இதோ சிங்கம்பட்டி சி இருபத்தி மூணு பாயிண்டுகள் எடுத்து முன்னிலை வைக்கின்றார்கள். S P K பாப்பாங்குளம் பதினேழு பாயிண்டுகள்.
சிங்கம்பட்டி சி இருபத்தி நாலு பாயிண்டுகளும் பாப்பாங்குளம் பதினேழு பாயிண்டுகளும்.
அடுத்து மோத இருப்பது அட்லஸ் மேலக்கொட்டாரம், சிபிஎஃப் கருத்தப்புலியூர். இந்த இரு அணிகளும் தயார் நிலையில் இருக்கவும்.
வேற ஏன்னா வந்திருக்கும் டீம் கொஞ்சம் சீக்கிரம் என்ட்ரி கொடுங்கண்ணே.
அட்லஸ் மேலக்கொட்டாரம், சிபிஎஃப் கருத்தப்புலியூர் ரெண்டு பேரும் தயார் நிலையில் இருக்குங்க.
ஏன்னா வந்திருக்க டீம் கொஞ்சம் சீக்கிரம் வந்து என்ட்ரி பதிவு பண்ணுங்க.
சிங்கம்பட்டி சி போனஸ் பாயிண்ட் எடுத்து தனது இருபத்தி ஒன்பது பாயிண்டோட முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கிறது.
ஏன்னா வந்திருக்கும் அணிகள் தங்களது அணியின் பெயரை பதிவு செய்யுங்கண்ணே.
செகண்ட் ஹாஃப்ல ஃபர்ஸ்ட் ரவுண்ட் முடிஞ்சிருக்கு. இருபத்தி ஒன்பது பாயிண்டோட சிங்கம்பட்டி சி முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கிறது. S P K பாப்பாங்குளம் பதினேழு பாயிண்டோட இருக்கு.
ஏன்னா வந்திருக்கும் அணிகள்
செகண்ட் ஹாஃப்ல சிங்கம்பட்டி
வருகை தந்துள்ள அணியினர் தங்களுடைய என்ட்ரினை பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அடுத்த அணியினர் அட்லஸ்.
பதிவு செய்த அணியினர் அனைவரும் தங்கள் அணியை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். போட்டி மிகவும் விறுவிறுப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. அடுத்து நடக்க இருக்கும் போட்டியின் இரண்டு அணிகளும் தயார் நிலையில் இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். இன்னும் சிறிது நேரத்தில் போட்டி முடிவடைய உள்ளது. பதிவு செய்த அணியினர் அனைவரும் மைதானத்திற்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
இதுவரை பதிவு செய்த அணிகள் புளூ பேட்ஸ் கல்லிடை, அட்லஸ் மேலக்கொட்டாரம், C P F Karuthapuliyur, seven hills Pudukkudi, S P A Kings Pappankulam, Pudugramam Singampatti C, K K R Kalankarai, seven bats V K Puram, Netaji sports Kallidai, Bose army Pudukkudi ஆகிய பனிரெண்டு அணிகள் தங்களுடைய வரியை பதிவு செஞ்சிருக்காங்க. இரண்டு அணிகள் விளையாடி கொண்டிருக்காங்க. அடுத்தாக மோத இருப்பது அட்லஸ் மேலக்கொட்டாரம், சிபிஎஃப் கருத்தப்புலியூர். இந்த ரெண்டு அணியும் தனியா இருங்கப்பா. அட்லஸ் மேலக்கொட்டாரம், சிபிஎஃப் கருத்தப்புலியூர்.
S P K பாப்பாங்குளம் பதினெட்டு அணிகளும் சிங்கம்பட்டி சி முப்பத்தி அணிகளும் பெற்று முன்னிலையில் வைத்துக் கொண்டிருக்கிறது. சூப்பர்.
Do or die.
பொறுமை பொறுமை பொறுமை. நடுவர் தீர்ப்பு இறுதியானது. அம்பேர் என்ன சொன்னாங்களோ அதான் பாயிண்ட். நாலு அம்பேர் நிக்காங்க, அவங்க என்ன சொல்றாங்களோ அதான் இறுதி தீர்ப்பு.
கடைசி மூன்று நிமிடங்கள். போட்டியின் கடைசி மூன்று நிமிடங்கள் விறுவிறுப்பாக.
சார் என்ன ஒரு ரைடுப்பா, பரவாயில்ல, ஒரு சிறந்த ஒரு ரைடு, நல்ல ஒரு கேட்சு, சிறந்த ரைடர், நல்ல கேட்சு, சிறந்த விளையாட்டு.
S.P.K பாப்பாங்குளம் இருபது பாயிண்ட்களும் சிங்கம்பட்டி சி அணியினர் முப்பத்தி நான்கு பாயிண்ட்களும் பெற்று முன்னிலை இருக்கிறார்கள்.
அடுத்த மோத இருக்கும் அணிகள் தயாராக இருக்கும். அட்லஸ் மேலக்கொட்டாரம், சிபிஎஃப் கருத்தப்புள்ளியூர். இந்த ரெண்டு அணியும் தனியா இருங்கப்பா, எங்க இருந்தாலும் வந்துருங்க. அட்லஸ் மேலக்கொட்டாரம், we C P F Karuthapuliyur.
சொல்லிட்டோங்களா? S.P.K அணியினர் இருபது பாயிண்ட்களும் சிங்கம்பட்டி அணியினர் முப்பத்தி நான்கு.
அதற்கு அடுத்து புளு பேட்ஸ் கல்லிடை
கடைசி இரண்டு நிமிடங்கள்.
செவன் கில்ஸ் புதுக்குடி.
போட்டியின் கடைசி இரண்டு நிமிடங்கள். சிங்கம்பட்டி அணி சி முப்பத்தி ஐந்து பாயிண்ட்களும் S.P.K பாப்பாங்குளம் இருபது பாயிண்ட்களும் பெற்று.
மிகவும் பரபரப்பாக போய் கொண்டிருக்கும் போட்டியில் சிங்கம்பட்டி சி அணியினர் முன்னிலை வைக்கின்றனர்.
ஏண்டா கடைசி கடைசி டூ பாயிண்ட் ரெண்டு பாயிண்டா.
அருமை அருமை அருமையான போட்டி. கொஞ்சம் ஓரமாக அப்படி பின் சைடு வந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும். விளையாடுறவங்களுக்கு எந்த விதமான இடைஞ்சலும் இருக்கக்கூடாது. அருமை அருமை அருமையான பிடிடா. அருமை அருமை. மிகவும் விறுவிறுப்பாக போய் கொண்டிருக்கிறது போட்டி. இதோ இதோ வந்து விட்டார். ஆமா, லைனோட பின்னாடி பார்த்து சொல்லிடுவாங்க.
சுற்றி வேடிக்கை பார்க்கும் நண்பர்கள் சற்று அமைதியாக இருக்கவும், சத்தம் போட வேண்டாம். விளையாடும் நபர்களுக்கு நாலு பாயிண்டா?
அருமை அருமை.
எத்தனை நாலு பாயிண்டா?
அடுத்த போட்டி யாருக்கலாம்?
சிங்கம்பட்டி சி நாற்பது பாயிண்டுகள் பெற்று வெற்றியை பெற்றுள்ளனர்.
முதல் போட்டியில் சிங்கம்பட்டி சி அணியினர் வெற்றி வாகை சூடியுள்ளனர்.
அருமை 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 அருமை.
வாழ்த்துக்கள்.
சிறுவர்களுக்கு.
அனைத்து விளையாட்டு வீரர்களும் மிகவும் சிறப்பான முறையில் விளையாடி வெற்றியை சூடியுள்ளனர்.
இது போன்ற நிகழ்ச்சிகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.